தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல கருணாநிதியை தெலுங்கர் என்றார்கள், எம்ஜிஆரை மலையாளி என்றார்கள், பெரியாரை கன்னடர் என்றார்கள். எடுபட்டதா? தமிழ்நாட்டின் விரிவுதான் இந்தியா. எம்ஜிஆர் அள்ளி கொடுத்த வள்ளல். கிள்ளி கூட தராத சிலர் அவரோடு உறவாடிக்கொண்டே அவரது சொத்து விவரங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள். அன்று எம்ஜிஆருக்கும் ஜானகி அம்மாளுக்கும் எங்கெங்கே சொத்துக்கள் இருக்கின்றன என்கிற பட்டியலை சேர்ப்பதற்கு மத்திய அரசின் நிதித்துறைக்கு ஊக்கம் கொடுத்தவரே ஜெயலலிதா தான். பல்லாவரத்தில் ஒரு கடைப்பகுதி எம்ஜிஆருக்கு சொந்தம், ஆலந்தூரில் ஒரு அடுக்குமாடி கட்டிடம் எம்ஜிஆருக்கு சொந்தம் என்று நிழற்படம் எடுக்க போய் நிழற்பட கருவியை உள்ளூர் கட்சிக்காரர்களால் உடைத்தெறியப்பட்டது. எம்ஜிஆர் சொத்து சேர்த்தார் என்று சொன்னால் அவருக்கு என்ன புள்ளையா குட்டியா என்று நாட்டு மக்களே பதில் சொல்லி விடுவார்கள். ஆனா எம்ஜிஆருக்கு இல்லாத சொத்துக்களை இருப்பதாக பட்டியல் போட்ட ஜெயலலிதா தனக்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே தனது உடன்பிறவாத சகோதரிக்காக தமிழ்நாட்டையே பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு முன்னாலே இழுத்து வந்து நிறுத்தியவர். அன்று எம்ஜிஆருக்கு செய்த வரலாற்று துரோகம்தான் ஜெயலலிதாவை காலன் பழி வாங்கியது. தனக்கு இல்லாத சொத்துக்கள் இருப்பதாக மத்திய அரசின் நிதித்துறைக்கு தகவல் தந்த ஜெயலலிதாவின் மீது அடங்காத ஆத்திரத்துடன் இருந்தார் எம்ஜிஆர். எப்படியாவது இந்த ஆத்திரத்தை தீர்த்து கொள்ள எம்ஜிஆர் முடிவெடுத்தார். ஆனா அதற்குள்ள ஜெயலலிதா என்கிற நச்சு மரம் வெட்ட முடியாத அளவுக்கு விசாலமா வளர்ந்துவிட்டது. ஜெயலலிதாவாலே வஞ்சம் தீர்க்கப்படுகிற திருநாவுக்கரசு தான் அவ்வப்போது எம்ஜிஆரை சாந்தப்படுத்தி வந்தவர். அவரவர் தவறுக்கு அவரவர்கள் அனுபவித்தார்கள். காலம் யாரை விட்டது? எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு சொத்து வாங்கி தந்தவர். ஒரு நாள் இப்படி ஒரு சொத்து வாங்கி தருகிறேன் என்கிறார். வாங்கி கொள்ளலாமா என்று ஜெயலலிதா சோ ராமசாமி அவர்களிடம் கேட்டார். இந்தியாவின் மிக சிறந்த அறிவாளிகளே ஒருவரான சோ, என்ன எம்ஜிஆர் பக்கத்தில் இருப்பதால் இப்படி கேட்கிறார்களா என்று எதிர்கேள்வி கேட்டிருக்கிறார். தனக்கு சொத்து சுகங்களை உருவாக்கி தந்த எம்ஜிஆர் வாங்காத சொத்துக்களை வாங்கினார் என்று பட்டியல் போடுவதில் பரம சுகம் கண்டவர் ஜெயலலிதா. இந்த நேரத்துல பத்திரிகையாளர் டி ஆர் ஆர் ஜெயலலிதாவை சந்தித்து இதெல்லாம் வேண்டாத வேலை என்று ஜெயலலிதாவை எச்சரித்தார். இந்தியாவிலேயே அதிகம் விற்கிற பத்திரிகையாக மக்கள் குரல் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா இல்லையா என்று ஜெயலலிதா டி ஆர் ஆரை எச்சரித்தார். டி ஆர் ஆருக்கு அந்த எச்சரிக்கையே போதுமானதாக இருந்தது. இதே மக்கள் குரல் பத்திரிகை இயந்திரம் வாங்கியதில் ஊழல் செய்தது என்று ஜெயலலிதாவை பரப்பினார். இன்று அதே படம் பார்க்கும் பத்திரிகையின் முதலாளிகள் ஜெயலலிதாவின் பாதாபிஷேகத்திற்கு வெளிநாட்டு பன்னீர் பாட்டில்களை தேடிக்கொண்டு திரிந்தார்கள்.
எம்ஜிஆர் பேசுவது முன்போல அல்லாமல் ஓரளவு விளங்க ஆரம்பித்தது. பொதுக்குழுவை கூட்டினார். அதுல ஜெயலலிதாவின் விசுவாசிகள் தங்கள் ஆரிய ராணியின் அரும்பெரும் சாதனைகளை பட்டியலிட்டார்கள். எம்ஜிஆர் மௌனமானார். தான் முழுக்கவே ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை எம்ஜிஆர் உணர ஆரம்பித்தார். தன்னை ஒருவரும் அசைக்க இயலாது என்பது அப்போதே காழியூர் நாராயணனின் கடவுள் வாக்கு. இந்த அருள்வாக்கு அண்ணல் அப்போதே கிபி இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஜெயலலிதாவின் அரசியல் செல்வாக்கை அழிக்க முடியாது என்று அருளி செய்திருந்தார். அவரை சென்று எம்ஜிஆர் சொன்னதின் பேரில் சந்தித்தேன். அவரோ, எங்கள் தந்தையார் உயிரோடு இருந்தபோதே நீங்கள் வந்திருந்தால் மிகச்சரியாக சொல்லியிருப்பார். நான் இப்படி சொல்லவில்லை, அப்படி சொல்லவில்லை என்று கழட்டி கொண்டார். எம்ஜிஆர் சொல்லி நான் காழியூராரிடம் போனதை திருக்கைலாய பரம்பரையிலேயே பிறந்து தாருகாவனத்து பெண்களை தத்தெடுத்துக் கொண்ட பரம சண்டாளன் ஒருவன் ஜெயலலிதாவின் காதுகளில் விதைத்து விட்டான். ஜெயலலிதா தொலைபேசியிலேயே என்னிடம் தகராறுக்கு வந்துவிட்டார். சிலரால் சிலரை மன்னிக்கவே இயலாது. இப்படிப்பட்ட மகத்தானவர்களை ஏமாளிகள் ஏற்றி வைத்து விடுகிறார்கள். பழி வாங்குகிற படலத்தில் ஜெயலலிதாவின் பற்களை விரல் தேய்க்கிற அளவிற்கு கூர்மையாக்கிவிட்டது சசிகலா நடராஜன் தான். எனது ராஜரிஷியில் ஜெயலலிதாவின் உண்மை கதை எழுதப்பட்டதற்காக எனது குழந்தைகளின் சாப்பாட்டில் மண்ணை போட்டார் நடராஜன். என் மீது ஜெயலலிதா அவதூறு வழக்குகளை போட்டு நீதிமன்றத்திற்கு நடக்க வைத்து மகிழ்ந்தார் சசிகலா. நக்கீரன் தொடருக்காக சசிகலாவின் சகுனிகள் என்னை மிரட்டினர். எனது திரைப்படம் வெளிவர நான் மேற்கொண்ட எல்லா முயற்சிகளையும் தரைமட்டமாக்கினர். எனது தொடர் ஒன்றை எனது சின்ன மகளிடமிருந்து கவ்விச் சென்றனர். சோ ராமசாமி அவர்களோடு முதலமைச்சராக நான் நடித்த சட்டசபை தொலைக்காட்சி தொடரை நிறுத்தினர். இரண்டு கொலைகள் செய்து சிறையிலிருந்து தப்பிய சொர்ணம் என்கிறவனை அனுப்பி என்னை மிரட்டினர். தவறான தகவல் தந்து திருவள்ளூருக்கு எனது குடும்பத்தை அழைத்து தீங்கிழைக்க முயன்றனர். சிதம்பரம் பொதுக்கூட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு ஓட்டலில் பதினொன்னாம் எண் அறையில் தங்கியிருந்த என்னை எதிர்பாராத விதமாக காலி பண்ண சொல்லி அச்சுறுத்தி காலி பண்ண வைத்துவிட்டனர். அதிகாரிகள் மன்னார்குடி மாமிக்கு வேண்டியவர்கள். எனது அண்ணன் மகனை வைத்து அவதூறு வழக்கு போட வைத்தார்கள். சட்ட விதிகளுக்கு புறம்பாக என்னை கைது செய்ய முயன்று தோற்றார்கள். எனது சொத்து பத்திரங்களை என் பிள்ளைகளை வைத்தே எடுத்துக்கொண்டார்கள். இறுதியாக மூன்று நாட்களுக்கும் முன்னர் எனது திருமணமான இரண்டு மகள்கள் கவிதா, அமுதா, அவர்களது விந்தையான கணவர்கள் ஆகியோரை பயன்படுத்தி சூளைமேடு காவல் நிலையத்தில் என் வீட்டிலேயே தங்கியிருந்த அவர்களின் உடைமைகளை நான் அடித்து உடைத்தேன் என்றும் அடியாட்கள் முன்னிலையில் கற்பழிக்க முயன்றேன் என்றும் பிராது கொடுக்க வைத்தார்கள்.
எனது பாதுகாப்பாளர்கள் ஆறு பேரை அவ்வப்போது மிரட்டி வந்தார்கள். மீதம் இருக்கிற ஒரே ஒரு மனைவி, மூன்று குழந்தைகளை எனக்கு எதிராக சசிகலா நடராஜன் திருப்பலாம். அவர்களால் எல்லாம் கூடும். ஜெயலலிதாவின் கூட பிறந்த அண்ணன் ஜெயக்குமாரை எதிரியாக்கி விட்டவர்களுக்கு இது எளிதானதே. இவர்களால் மரணமே என்னை